சிதம்பர ரகசியம் என்றால் அதற்கு பலரும் பல கதைகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் சிதம்பரம் natarajar கோயிலில் நிறைந்துள்ள அதிசயங்களும் ஆச்சரியங்களுமே இதற்கு பதிலாக அமைகின்றன. இந்த natarajar கோயில் அமைந்துள்ள இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் மையப்பகுதி என்று சொல்லப்படுகிறது. இந்த natarajar கோயிலில் உள்ள நடராஜ பெருமான் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் நடனம் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் கோயிலின் ஒன்பது நுழைவு வாயில்களும் மனித உடலில் உள்ள ஒன்பது வாயில்களை குறிப்பதாக உள்ளது. பஞ்சபூத கோயில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை natarajar aalayam, காற்றை குறிக்கும் காளகஸ்தி aalayam, நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வர aalayam சரியாக எழுபத்தி ஒன்பது டிகிரி நாற்பத்தி ஒரு நிமிடம் கிழக்கு தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. கூகுள் மேப்பை உபயோகப்படுத்தி வானத்தின் மேலிருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே இந்த துல்லியம் நமக்கு விளங்கும். ஆனால் இது அன்றைய காலகட்டத்திலேயே கணிக்கப்பட்டது. பொறியியல், புவியியல் மற்றும் வானவியலின் உச்சகட்ட அதிசயம். ஏனென்றால் தற்பொழுது போலுள்ள நவீன உபகரணங்கள் எதுவுமே அந்த காலகட்டத்தில் இல்லை. மேலும் மேலிருந்து பார்ப்பதற்கான எந்த வசதிகளும் இல்லாத காலம் அது. ஏனைய இந்து ஆலயங்களில் லிங்க வடிவமாக இருக்கும் சிவபெருமான் இவ்வாலயத்தில் நடனமாடும் நிலையில் காட்சி தருகிறார். இதன் காரணமாகவே பரதநாட்டியம் என்னும் நாட்டிய கலைக்கு முதற் கடவுளாக நடராஜரை வணங்குகின்றனர். கோயிலின் கருவறை அமைப்பு தரை மட்டத்திற்கு கீழே பாதாள வெளியில் வீற்றிருக்கும்படியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பொற்கூரை வேயப்பட்ட கனகசபை பொன்னம்பலம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த பொன்னம்பலத்தில் இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு தூண்களும் அறுபத்தி நான்கு மேற்பலகைகளை கொண்டுள்ளதுடன் இது அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்கின்றது. கோயிலில் மூலவர் இருக்கும் கருவறை கோயிலின் நடுப்புள்ளியில் இல்லாமல் இடதுபுறமாக சற்று நகர்ந்து இருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை மூச்சு விடுகிறார். எனவே கோயிலின் இதயம் போல அமைந்திருக்கும் கருவறையின் மீதுள்ள கூரை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகளால் வேயப்பட்டிருக்கிறது. நடனக்கலைகளின் தந்தையான சிவபெருமானின் நடனமாடும் தோற்றம் நடனராஜன் எனப்படுகிறது. இதுவே மருவி நடராஜன் என ஆனதாக சொல்லப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.